வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான கேள்வி இப்ப நான் கேட்கணும்னு நினைக்கிறேங்க. உங்க கடந்த காலத்துல பல இன்னல்கள், போராட்டங்களை உங்க வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் போது உங்க மனம் கண்ணா பின்னா நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்திருக்கும். உங்க வாழ்க்கை இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வந்திருக்குங்க. ஆனா அது இப்ப கொஞ்சம் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உண்மையாவே உங்க வாழ்க்கை அந்த மாதிரி ஆயிருக்கா? கிடையாதுங்க. மனம் எல்லாத்தையும் மிகைப்படுத்தி உங்களுக்கு ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொண்டு வருங்க. மனதனுடைய திட்டம் என்ன அப்படின்னா அது எஜமானா இருக்கணுங்க. நீங்க இயந்திர மாதிரி செயல்படணும், அன்கான்சியஸா நீங்க இருக்கணுங்கிறது தான் மனதனுடைய திட்டமே. இப்ப நீங்க எதிர்கொள்ற சூழ்நிலையின் போது கூட பாத்தீங்கன்னா மனம் அந்த மாதிரிதான் எண்ணங்களை வெளிப்படுத்தும். எதிர்காலம் இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடுங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். உண்மை என்ன அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவும் ஆக போறது கிடையாதுங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில மனம் எப்படி திட்டம் தீட்டி நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு, நம்மளை அன்கான்சியஸா இருக்க வைக்கிறதுக்கான வழிமுறைகள் அது கடைபிடிக்குது அப்படிங்கிறதுல நம்ம மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. ஒரு அழகான கிராமம், அங்க இருக்க மக்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குங்க. கோயில்ல ஒரு பெரிய மணி இருக்கு. அந்த கோயில் மணி மேல ஒரு திருடனுக்கு கண்ணுங்க. அதனால என்ன பண்றான், ஒரு நாள் இரவு 12 மணிக்கு மேல வந்து அந்த கோயில் மணியை திருடிட்டு பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள ஓடுறாங்க. அவன் ஓடும்போது அந்த மணி சத்தம் அங்க இருக்கக்கூடிய ஒரு சிங்கத்துக்கு இடையூறா இருக்கு. அந்த சிங்கம் என்ன பண்ணுது, இவனை வந்து அட்டாக் பண்ணி அந்த திருடனை கொன்றுதுங்க. அந்த மணி அந்த காட்டு பகுதியில் அங்கனே கிடக்குங்க. குரங்குகள் அந்த பக்கம் வரும்போது அது என்ன புதுசா இருக்குன்னு பார்த்துட்டு அந்த மணியை எடுத்து விளையாட ஆரம்பிக்குதுங்க. அப்ப இரவு நேரத்துல ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா மணி சத்தம் காட்டுக்குள்ள இருந்து பக்கத்து கிராமத்துக்கு கேட்க ஆரம்பிக்குது. கிராமத்து மக்களுக்கு ஒரே ஆச்சரியம், அது ஏன் ராத்திரி மட்டும் இந்த மணி சத்தம் கேக்குது அப்படின்னு. இந்த குரங்குகள் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா பகல் நேரத்துல எல்லா பக்கமும் சுத்திட்டு ராத்திரி வந்து அந்த மணி இருக்கு பாருங்களேன், காட்டு பகுதியில ஒரு இடத்துல, அங்க வந்து அந்த மணியை வச்சு விளையாண்டுகிட்டு இருக்குங்க தூக்கி போட்டுட்டு. அந்த சத்தம் வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துக்கு கேட்க ஆரம்பிக்கும். இப்ப கிராமத்து மக்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்குங்க. அதனால என்ன பண்றாங்க, யாராவது ஒருத்தரை காட்டுக்குள்ள அனுப்பி எதனால அந்த மணி சத்தம் கேக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. ஒரு இளைஞன் முன் வராங்க, காட்டுக்குள்ள போய் என்ன நடக்குது நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு இரவு நேரத்துல ஒரு நாள் அந்த இளைஞன் காட்டுக்குள்ள போறாங்க. அந்த இளைஞன் காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சடலத்தை பாக்குறாங்க. அந்த திருடன் இறந்து கிடக்குறாங்க. அவனுடைய எலும்பு கூடுகள் தான் அங்க இருக்கு. அதை பார்த்தோன்னே பயமும் பதட்டமும் இளைஞனுக்கு வந்துருச்சுங்க. அவனுடைய மனம் கற்பனையை உருவாக்குது, எக்ஸாஜரேட் பண்ணுது. ஒரு பேய் வந்து இந்த நபரை கொன்னுட்டு ராத்திரி நேரத்துல மணி அடிக்குது, அந்த பேய் தான் எல்லாரையும் கொன்னுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் மணி அடிக்குது அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு என்ன பண்றான், ஊருக்குள்ள வந்து மக்கள் கிட்ட இதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். இன்னும் மிகைப்படுத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். மக்கள் எல்லாம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப காட்டுக்குள்ள பேய் இருக்கு, ஒவ்வொரு நாளும் யாரையாவது ஒருத்தரை கொண்டு போய் அது கொன்னுட்டு மணி அடிக்குது அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. பயத்துல ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, இனிமேல் இங்க நம்மளால வாழ முடியாது அப்படின்ட்டு எல்லாரும் ஊரை விட்டு காலி பண்ணி கிளம்புறாங்க. இது ராஜாக்கு தெரிய வருதுங்க. ராஜா கிராமத்துக்கு வராரு, மக்கள் கிட்ட சொல்றாரு, இதற்கான தீர்வு நான் தரேன், வருத்தப்படாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த கிராமத்துல இருக்க யாராவது ஒருத்தர் தைரியமா போய் காட்டுக்குள்ள அந்த பேய விரட்டிட்டு வராங்களோ அவங்களுக்கு நான் தக்க சன்மானம் தருவேன், உங்களுக்கு தேவையானது எல்லாமே நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு அவர் அனௌன்ஸ் பண்றாருங்க. ஊர் மக்கள்லாம் பயப்படுறாங்க, காட்டுக்குள்ள போய் பேயை விரட்டுறதா, ஐயோ நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் பயப்படுறாங்க. ஆனா அந்த கிராமத்துல ஒரு மூதாட்டி தைரியமா நான் காட்டுக்குள்ள போறேன்றாங்க. ஏன்னா வயசான காலத்துல வசதி வாய்ப்போட வாழணும் அப்படின்னு அவங்களுக்கு எண்ணம் வருதுங்க. அதனால துணிச்சலா எதனாலும் ஃபேஸ் பண்ணலாங்கிற ஒரு மனநிலையில அவங்க இரவு நேரத்துல காட்டுக்குள்ள போறாங்க. அப்ப அவங்க காட்டுக்குள்ள போய் ஒரு வினோதமான விஷயத்த பாக்குறாங்க. குரங்குகள் ராத்திரி நேரத்துல அந்த மணியை வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கு, அந்த சத்தம் தான் ஊருக்குள்ள கேக்குது அப்படிங்கறது அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. மறுபடியும் ஊருக்குள்ள வந்து ராஜா கிட்ட சொல்றாங்க, எனக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் வேணும், நீங்க கொடுக்குற அந்த பணத்தை வச்சுதான் சில பொருட்கள் வாங்கி அந்த பேயை நான் விரட்டணும் அப்படின்றாங்க. ராஜாவும் கேட்கிற பணத்தை கொடுத்துடுறாரு. இந்த மூதாட்டி என்ன பண்றாங்க, நிறைய உணவு வகைகளை வாங்கி கொண்டு போய் இரவு நேரத்துல அந்த குரங்குகள் இருக்கிற இடத்துல வச்சிடுறாங்க. இந்த குரங்குகள் என்ன பண்ணுது, மணி இருக்கிற இடத்துக்கு வந்து விளையாட வராங்க பாருங்களேன். இப்ப இந்த உணவுகளை பார்த்த உடனே அங்க போய் அந்த உணவை சாப்பிட ஆரம்பிச்சுறாங்க. இந்த மூதாட்டி யாருக்கும் தெரியாம போய் அந்த மணியை எடுத்துட்டு கிராமத்துக்குள்ள வந்துடுறாங்க. வந்து ராஜா கிட்ட சொல்றாங்க, பேயை நான் விரட்டிட்டேன், இந்த மணியை வச்சுதான் பேய்கள் ராத்திரி நேரத்துல சத்தத்தை எழுப்பிட்டு இருந்துச்சு, இனி அந்த கவலையும் பயமும் நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ராஜாக்கு ரொம்ப சந்தோஷங்க. அந்த மூதாட்டிக்கு நிறைய சன்மானங்கள் கொடுக்குறாரு. ஊர் மக்களும் அதுக்கப்புறம் மன நிம்மதியா அங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. மனம் எந்த அளவுக்கு கற்பனையை உருவாக்கி நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு, நம்மளை பயன்படுத்துது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த இளைஞன் காட்டுக்குள்ள போய் ஒரு பிணத்தை பார்த்த உடனே அவனுடைய மனம் என்ன மாதிரி எண்ணங்களை வெளிப்படுத்துச்சு? பேய் இவனை கொன்றிருக்கு, பேய் தான் மணி அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு எண்ணங்களை வெளிப்படுத்தின உடனே அந்த இளைஞன் ஊர்ல போய் எல்லாருக்கிட்டையும் இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஊர்ல இருக்க மக்களும் இதை முழுமையா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் நிறைய கற்பனை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேய் தான் ஒவ்வொரு நாளும் இரவு பெல் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க, அதே ஊர்ல இருக்கிற மூதாட்டி பயப்படாம துணிச்சலா அந்த காட்டுக்குள்ள போறாங்க. அதனாலதான் இந்த பிரச்சனைக்கான தீர்வை அவங்களால கொடுக்க முடிஞ்சதுங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் வரும்போது மனம் என்ன தெரியுமா பண்ணுது, எல்லாத்தையும் மிகைப்படுத்துது. உங்க வாழ்க்கை இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் அப்படின்ட்டு நம்மளும் அதை கேட்டு கேட்டு பழகி அதை முழுமையா நம்பிடுறோங்க. அதனாலதான் நம்ம தாழ்ந்த நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோம், வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகாம. ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணுங்க, எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த நேரத்துல நம்ம பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாதுங்க. இறைவனும் பிரபஞ்சமும் அதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறாங்க. இந்த அண்ட சராசரத்தை படைத்து இயக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றல் எனக்குள்ள இருக்கு, எப்பேற்பட்ட சூழ்நிலையும் என்னால எதிர்கொள்ள முடியுங்கிற அந்த நம்பிக்கையோட நம்ம இருக்கணுங்க.
அந்த கிராமத்துல இருக்கிற மூதாட்டி அந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் இருந்தாங்க. அதனாலதான் துணிச்சலா ராத்திரி நேரத்துல காட்டுக்குள்ள போய் உண்மையை அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஒரு ட்ரெயின்ல 7 வயது சிறுவன், அவனுடைய அப்பா அம்மா 3 பேரும் பயணம் பண்றாங்க. இந்த சிறுவனுக்கு என்ன ஆசை அப்படின்னா, ட்ரெயின்ல ஜன்னலோரத்துல உட்காரணும் அப்படின்ட்டு. ஜன்னலோரத்துல போய் உட்காந்துடுறான். ஆனா ஜன்னலை திறக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் முயற்சி பண்றான், அவனால அது திறக்க முடியலங்க. இரவு முழுவதும் போராடிட்டு இருக்கான். யாரும் இதை கவனிக்கலைங்க, எல்லாரும் படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவங்க இறங்குற ஸ்டேஷனே வந்துருச்சுங்க. அந்த நேரத்துல இந்த சிறுவன் அந்த ஜன்னலை திறக்கிறாங்க. சந்தோஷம் அவனுக்கு, எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்க முடியுது அப்படின்னு. ஆனா அந்த நேரம் பார்த்து அவங்க அப்பா அம்மா அவங்க கிட்ட சொல்றாங்க, இறங்கணும்ப்பா, ஸ்டேஷன் வந்துருச்சுன்னு. அவன் வர முடியாதுங்கிறான். நான் இதற்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு இந்த ஜன்னல் வழியா நான் வேடிக்கை பார்க்கணும், நான் வரமாட்டேங்கிறான். வம்படியா அவங்க அப்பாவும் அம்மாவும் அவனை ட்ரெயின்ல இருந்து இறக்கி கூட்டிட்டு போறாங்க. அவன் அழுதுகிட்டே கீழே போறாங்க. இப்ப நான் சொன்ன இந்த எடுத்துக்காட்டு நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. தனிப்பட்ட முறையில நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பல சவால்கள் இருக்கதாங்க செய்யும். மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமக்கு வர கஷ்டங்கள் மேலதான் கவனத்தை செலுத்திக்கிட்டே இருக்கும். அதை பத்தியே நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருப்போங்க. கண்ணா பின்னா நெகட்டிவான எண்ணங்கள் வந்துகிட்டு இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்க மாட்டோங்க. பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் நமக்கான நிறைய வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது முழுமையா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அனுபவிக்கணும் அப்படின்னு. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள்ல நம்ம கவனத்தை செலுத்துறதுனால மகிழ்ச்சியான தருணங்களை முழுமையா நம்ம அனுபவிக்காம நம்ம அன்கான்சியஸா இயந்திர மாதிரி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. இப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல கவனத்தை செலுத்தி நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நம்ம ஒரு இயந்திரம் மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருப்போம். ஒரு கட்டத்துல ட்ரெயின்ல இருந்து அந்த சிறுவனை வம்படி அவங்க பெற்றோர் தூக்கிட்டு போனாங்க, வா அப்படின்னு. அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில கடைசி கட்டத்துல வந்து நம்ம இருப்போங்க. ஐயோ வாழ்க்கையை உண்மையாவே அனுபவிக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான் நமக்கு இருக்கும். அப்ப அடிப்படையா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேல அதிகமான கவனத்தை செலுத்துறதை விட்டுட்டு அதை தாண்டி பிரபஞ்சம் நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கோ அதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கணுங்க. அதை முழுமையா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அனுபவிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்க குடும்பம் மிகப்பெரிய கிஃப்ட்டுங்க. கணவரா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், உங்க பிள்ளைகளா இருக்கட்டும், பெற்றோரா இருக்கட்டும், அவங்களோடு இருக்கும்போது கான்சியஸா இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க, பிரசன்ஸ்ல இருங்க. அவங்களோட இருக்கும்போது பிரச்சனைகளை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்காதீங்க. உங்களை சுற்றி உள்ள உறவுகளுக்கு நீங்க செய்ய போற மிக முக்கியமான கடமை என்ன தெரியுமா? அவங்களோடு இருக்கும்போது நீங்க கான்சியஸ் பீயிங்கா இருக்கணும், பிரசன்ஸ்ல இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்பதான் ஆத்மார்த்தமா உங்களுடைய அன்பை அவங்களால உணர முடியுங்க. ஆனா இப்ப எல்லாரும் எப்படி தெரியுமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க? உறவுகளோடு இருக்கும்போது இயந்திர தன்மையா இருக்காங்க, கான்சியஸாவே கிடையாதுங்க. அதனால நம்மளை சுற்றி எவ்வளவு நல்ல விஷயங்களை பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்குங்க, அதுலயும் நம்ம கவனத்தை செலுத்துவோங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்தி அற்புதங்களை நிகழ்த்துவதற்கு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உங்க வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோட வாழணுங்க. இதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ உங்க நண்பர் உங்களை பார்க்க வராரு, ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு.
நீங்க அந்த கிஃப்டை கையில வாங்கிட்டு உணர்வுபூர்வமா அவர்கிட்ட சொல்றீங்க, நீ வாங்கிட்டு வந்த இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நாளா இந்த கிஃப்ட்டை நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், நீ கொண்டு வந்து கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்றீங்க. என்ன பண்ணுவார் அவரு? ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாரு. அடுத்து அவர் எங்க போனாலும் ஏதாவது ஒரு விஷயம் வாங்கணும்னு நினைக்கும் போது உங்களை நினைப்பாரு, நண்பனுக்கு இதை வாங்கிட்டு போய் கொடுப்போம், அவன் சந்தோஷப்படுவான் அப்படின்ட்டு நிறைய கிஃப்ட் கொண்டு வந்து கொடுப்பாரு உங்களுக்கு. ஆனா உங்க நண்பன் இதே கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்கும்போது, என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, இந்த கலரே எனக்கு பிடிக்கல, நீ வாங்கிட்டு வந்த இந்த கிஃப்டை நான் ஏற்கனவே பல இடங்களை பார்த்துருக்கேன், எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நானே வாங்கல, இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? அடுத்து எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு வர மாட்டாருங்க. இவனுக்கு போய் வாங்கிட்டு வந்து என்ன பிரயோஜனம், எதை கொடுத்தாலும் ஏதாவது குறை தான் சொல்ல போறான் அப்படின்ட்டு அவர் வாங்கிட்டு வர மாட்டார். பிரபஞ்சமும் இப்படிதான் செயல்படுதுங்க. பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்குங்க, அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நமக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம நண்பர்கிட்ட அவர் கொடுத்த கிஃப்ட் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லும் போது அவர் எவ்வளவு உற்சாகம் அடைகிறாரு, அடுத்தடுத்து நம்ம கிஃப்ட் வாங்கிட்டு வர்றாரு. அந்த மாதிரிதான் பிரபஞ்சமுங்க. நமக்கு பிரபஞ்சம் கொடுத்த எல்லா விஷயங்களையும் ஆத்மார்த்தமா நம்ம நன்றியை வெளிப்படுத்தும் போது பிரபஞ்சம் என்ன தெரியுமா நினைக்கும்? கொடுத்த விஷயத்துல இவ்வளவு சந்தோஷமா நிறைவா இருக்காங்க, இன்னும் நிறைய அவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற அந்த தன்மையில தான் பிரபஞ்சம் செயல்படுங்க. ஆனா நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றாங்க? அவங்க குறைகள்ல தான் கவனத்தை செலுத்துறாங்க. அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் லேகிங் இருக்கோ, என்னென்னலாம் இல்லையோ அதுல ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இது இல்ல, அது இல்லை, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, கவலைகள் கஷ்டங்கள்லயே எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப பிரபஞ்சம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? என்னதான் கொடுத்தாலும் குறையதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதற்கு இன்னும் கொடுக்கணுங்கிற தன்மையில அது செயல்பட ஆரம்பிச்சிருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்தவுடன் நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பிரபஞ்சத்துக்கு உணர்வுபூர்வமா ஆத்மார்த்தமா உங்களுக்கு கிடைத்த எல்லா விஷயத்துக்கும் நன்றியை வெளிப்படுத்துங்க. இப்போ ஒரு மரத்துல இருந்து ஒரு இலையை நீங்க பறிக்கிறீங்க, சில மணி நேரத்துல அந்த இலை பாத்தீங்கன்னா காஞ்சு போயிடுங்க. ஆனா அதே இலை மரத்திலே இருந்துச்சுன்னு வைங்களேன், நீடித்த நாட்கள் பச்சை பசேன்னு இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனோட தொடர்புல நம்ம வாழ்க்கையை வாழும்போது, இறை சிந்தனையோட ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை வாழும்போது, எப்படி அந்த மரத்துல இருக்க இலை நீடித்த நாட்கள் பச்சை பசேன்னு இருக்கு, அந்த மாதிரிதாங்க நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கும். அதை விட்டுட்டு உலகத்துல இருக்கிற விஷயங்களுக்குள்ள மூழ்கி போனோம்னு வைங்களேன், மரத்துல இருந்து இலையை பறித்தவுடன் சில மணி நேரத்துல அது காஞ்சு போதில்ல, அது மாதிரி நமக்குள்ளேயும் கவலைகள், பயங்கள், பதட்டங்கள் வர ஆரம்பிச்சிருங்க. அப்ப என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்க வாழ்க்கையை இறை சிந்தனையோட வாழ ஆரம்பிங்க. எது செய்தாலும் இறைவனை முன்னிலைப்படுத்தி நீங்க செய்ய ஆரம்பிங்க. நமக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலை சக்தி இருக்கு, அது நம்மளை வழி நடத்துது அப்படிங்கிற அந்த தன்மையில நீங்க செயல்படும் போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்குங்க. இப்ப இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த வழிமுறைகளை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி, அந்த இறை சக்தி உங்களை அற்புதமா வழி நடத்தி உங்க சூழ்நிலைகள்ல மாற்றத்தை கொண்டு வருங்க. உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலே உன்னருகில் நான் இருப்பேன். எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.